சாமி, கன்னி ராசிக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்?
கன்னிராசிக்காரர்கள் மீண்டும் கலக்கக்கூடிய காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதத்தை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். கடன் தீரும், நோய் வழக்கு, வம்பு வழக்கு வெற்றி எல்லாம் ஏற்படும். இப்ப ராசியை விட்டு கேது வெளியே போனது அவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா,
சுகமே சொல்ல சாமி.
bhakthi infinity நேயர்களுக்கு வணக்கம்.
சாமி, கன்னி ராசிக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் பதினாலு சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் பதினைந்து புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு ஒன் இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னி ராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு பன்னெண்டு ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி, அது கண்டச்சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் ராசியில் கேது இருந்தது, இப்போ ஏழாம் இடத்தில் ராகு இருந்தது. ரொம்பவும் பரபரப்பா சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள்லாம் ஒரு மாதிரி சுருண்டு போய் டிப்ரெஷன்லையும் ஏதோ ஒன்றை இழந்தது போல், பறி கொடுத்தது போல் ஒரு விதமான மென்டல் டென்ஷனிலையும் இருப்பதற்கு காரணம் இந்த ராசியில் கேது. நிறைய பேர் பார்த்தா இந்த கவுன்சிலிங்கு, சைக்காலஜி டேப்லெட்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு மனிதனை ஒரு ரூம்குள்ளாரையே போட்டு ஒரு ஒன்றரை வருஷம் பூட்டி வச்சா என்ன மாதிரி இருக்குமோ அதற்குண்டான பிரச்சனைகளை எல்லாம் இவர்கள் அனுபவித்தார்கள். ஏதோ ஒன்றை விட்டு கொடுத்தது போல் நிறைய பேருக்கு தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டது. இப்போ ராசியை விட்டு கேது வெளியே போனது அவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் ராகு வந்து அமர்ந்தது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
மைனஸ் அப்படின்னு எடுத்தோம்னா பத்தாம் பாவத்தில் வந்து குரு அமர்ந்தார், தொழில் ஸ்தானத்தில் குரு அமர்ந்தார், அது ஒரு மைனஸ். ஏழாம் இடத்தில் சனி கண்டச்சனியாக வந்து அமர்ந்தார். இப்போ சனி வக்கரம்ங்கிறது இவங்களுக்கு ப்ளஸ். இப்போ கேது வழியில போனது ப்ளஸ்ஸு, ராகு ஆறாம் வீட்டுக்கு வந்தது ப்ளஸ்ஸு, சனி வக்கரம் ப்ளஸ்ஸு, மூணு ப்ளஸ்ஸு. ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு. இதுதான் இவர்களுக்கு மைனஸ் பாயிண்ட். இந்த மூணு ப்ளஸ்ஸை வைத்து இந்த மைனஸ் பாயிண்டை இவர்கள் சமாளித்து விடலாம். இந்த செப்டம்பர் மாதத்துல ராசியில இருக்கிற செவ்வாயை சனி பார்த்து அந்த அனுபவிச்சப்பட்ட பிரச்சனைகள்லாம் அந்த சனி செவ்வாய் பார்வை கன்னி ராசிக்குன்னு நீங்க என்னை ஒரு வீடியோ பேச சொன்னீங்கன்னா நான் ஒன் ஹவர் பேசுவேன்.
ம் ம்
ஏன்னா நிறைய இடத்துல வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனை எப்படின்னா கணவனுக்கும் சகோதரனுக்கும். இப்போ கன்னிக்கு சகோதரனை குறிக்காட்டுறது செவ்வாயா, களத்திரத்தில் சனியா, அந்த அம்மா கன்னிராசியா இருக்கும். அந்த அம்மாவும் அந்த அம்மாவோட வீட்டுக்காரரும் ஒழுக்கமா தான் இருப்பாங்க. அந்த அம்மாவோட வீட்டுக்காரருக்கும் சகோதரனுக்கும் சண்டை. அப்ப என்னாகும், இவங்களுடைய நிம்மதி போயிடும்.
ம்.
இந்த அம்மாக்கும் அந்த அம்மாவோடைய கணவருக்கும் சகோதரிக்கும் சண்டை. இந்த சண்டையெல்லாம் இவர்கள் ரொம்ப நாளாக அனுபவித்து கொண்டிருந்தார்கள். ராசியில செவ்வாயும் போது எதுக்கு கோபப்பட்டோம், ஏன் கோபப்பட்டோம்னே தெரியாமல் வார்த்தைகளை விட்டு விடுவது, அதற்கப்புறம் அவமானப்படுவது, அவர்களிடமே போய் தோல்வியை ஒத்துக்கொள்வது, மன்னிப்பு கேட்பது, இது எல்லாமே நடந்து கொண்டிருந்தது. பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ராசியை விட்டு செவ்வாய் வெளியில போகுது. அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் ராசிக்குள்ளர இவர்களுக்கு புதன் வருகிறது. புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன் கேந்திர பலமாக வருவது அப்படிங்கிறது பஞ்சமகா புருஷ யோகத்தில் பத்தர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகமாக வருகிறது. வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய், சுகஸ்தானாதிபதி குருவின் பார்வையில் குரு மங்கள யோகம். இது ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்து குடும்பத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம், வருமானம் வரக்கூடிய காலகட்டம், மீண்டும் ஒரு ஜாலியா இருக்கிறது, புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவது, பரபரப்பாக பேசப்படுவது, ஒரு நல்ல ஸ்பீடா இயங்குவது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம். நாலாம் இடத்துக்கு குரு பார்வை, சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தை பார்க்கிறார், கலத்திரஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ லைஃப் பார்ட்னர் மூலமா உங்களுடைய social status elevation, upliftment, next level, அடுத்த கட்டம் போகக்கூடிய அமைப்பு. அதன் மூலம் வீட்டில் சந்தோஷம், அபிவிருத்தி, நிம்மதி, சமாதானம் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானாதிபதி சனி ஏழாம் இடத்தில் வக்ரம். அப்போ பரபரப்பா குழந்தைகள் விஷயத்தில் செயல்படுவது, மேலும் மேலும் அபிவிருத்தி பெறுவது, வயதை அனுசரித்து குழந்தைகளுக்கு கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சுபகாரியங்களாக இருந்தாலும் அதுல ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய அமைப்பு, பூரணமாக சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு, அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பு, இவையெல்லாம் உங்களுடைய நேரடி கண் பார்வையில். ஏன்னா ராசியாதிபதி புத்திரஸ்தானாதிபதியை பார்க்கிறார். புத்திரஸ்தானாதிபதி உங்களை, உங்கள் ராசியாதிபதியை சமசப்தம பார்வையாக பார்க்கிறார். அப்போ குழந்தைகளுக்கும் அப்பா அம்மாவுக்கும் உள்ள ஒரு நல்ல கனெக்ஷன், இணக்கம். இந்த நாள் ஒரே வீட்டுக்குள்ளர இருந்து ரெண்டு பேர் வாட்ஸ்அப்ல பேசிக்கிற மாதிரி எல்லாம் இல்லாமல் நேருக்கு நேர் அமர்ந்து நிம்மதியாக சந்தோஷமாக பேசக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம். இதில் ராகு அமர்கிறது. ராகு ஆறாம் வீடு உபஜயஸ்தானத்தில் அமர்வது என்பது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். ராகுவிற்கு குரு பார்வை, அப்போ அது குரு சண்டாள யோகமாக, அதுவும் குறிப்பா இந்த ஆறாம் வீட்டில் வந்து அமர்வது. நம்ம தங்கப்பாண்டியன் ஐயா அடிக்கடி சொல்லுவார், ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
அந்த குரு ராகு பார்வை, யாராவது உங்களை இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது உங்களை தூக்கி விடும்னு சொல்லுவாரு.
குரு சண்டால யோகம்.
ஆமா, அந்த மாதிரி ஒரு பூரணமான யோகத்தை ஆறாம் இடத்தில் கிடைப்பதனால் உங்களுக்கு கடன் தீரும், நோய் வழக்கு வம்பு வழக்கு வெற்றி எல்லாம் ஏற்படும். ஏழாம் இடத்தில் கண்ட சனி வக்கரம்பா, அப்பா அவர் ரிவர்ஸ்ல போவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஏழாம் இடம் குறிகாட்டக்கூடிய லைஃப் பார்ட்னர், அப்புறம் பிஸ்னஸ் பார்ட்னர் போன்ற அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். அப்போ ஏழாம் இடத்துல நாங்கள் லிவிங் டுகெதர்ல மாட்டிக்கிட்டு இருந்தோம், திருமண வாழ்க்கையில சிக்கல், உறவு முறை சிக்கல், இதனால போய் நாங்கள் எங்கேயோ லாக் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிலீஃபு. அதுவும் தவிர எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதிக்கு குரு பார்வை. அப்போ ஆதிவாசி அடக்கிவாசிங்கிற மாதிரி அஷ்டமாதிபதி அடங்கிடுவார், அவரால் செயல்பட முடியாது. ஏன்னா குரு அவரை சாந்தப்படுத்துகிறது, அவரை சமாதானப்படுகிறது. லாபஸ்தானத்தில் பாக்யாதிபதி, இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் சுக்கிரன் லாபத்தில். அப்புறம் சுக்கிரனை பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்தாலும் அது தோஷம் கிடையாது. அயன சயன போஜனஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு லக்ஸரியும் கம்ஃபர்ட்டும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனையும் நீங்கள் பூரணமாக அனுபவிப்பீர்கள். பத்தாம் அதிபதி ஜீவனாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி ராசியில் சுபபலம். கண்ணில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய அமைப்புங்கிறது இதுதான்.
ம்.
கன்னி ராசிக்காரன் கணக்கு போடுறதுல கில்லாடி, கச்சிதமா அடிப்பான், குறி பார்த்து அடிப்பான்னு சொல்றதெல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் பேக் டு ஆக்ஷன் அப்படின்னு எல்லாம் இந்த சினிமால போடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி இவர்கள் கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய அமைப்பு.
லாபஸ்தானம் இவர்களுக்கு அபிவிருத்தி பெறுகிறது. ஏன்னா தனஸ்தானாதிபதிய லாபத்தில் வந்து அமர்கிறது. அப்போ வேண்டாம் அப்படின்னு சுருட்டி போத்தி படுத்துக்கிட்டாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கன்னிராசிக்காரர்களுக்கு லாபம் என்பது கண்டிப்பாக வரும். விரயம் செலவை குடிக்காட்டக்கூடிய சூரியன் ராசியில் வந்து அமர்ந்தாலும் சுப விரயம் தான் நடக்கும். தேவையான நல்ல விஷயங்களுக்கு இவர்கள் செலவு செய்வார்கள். இதுல யோசிக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். என்னன்னா, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிங்கிறவர் வயிறு சம்பந்தமா சின்ன சின்ன உடல் உபாதைகள், இந்த கேஸ்ட்ரிக் அசிடிட்டி, இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் கொடுப்பார். அதுக்குண்டான ஃபுட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். அதை மட்டும் நீங்கள் அவாய்டு பண்ணிக்கிட்டா அதுவே போதுமானது. பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு மேலும் மேலும் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
படிப்பு மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் சாமி?
மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். தெளிவாக படிப்பார்கள். ஏன்னா இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறது.
நிச்சயமா. வயதானவர்களுக்கு நீங்க யங்ஸ்டர் சொல்லிட்டீங்க கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு, வயதானவர்கள் வீட்டில் இருக்காங்க.
ராசியில் சூரியன் வருது இல்லையா, சில நேரத்துல கொஞ்சம் உடல் உஷ்ணம் கொடுக்கும்.
ம்
இப்போ நீங்க வந்து வழக்கமா அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, மோர்ல வெந்தயம் போட்டு குளிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன இயற்கை வைத்தியங்களை நீங்க கையில் எடுத்துக்கொண்டா போறோம். இந்த சூரியன் விரையாதிபதி. அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், இப்போ இந்த கரண்ட் பில்லு கட்டுறது, இன்கம் டேக்ஸ் கட்டுறது, ஜிஎஸ்டி கட்டுறது, இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ளணும்.
ம் இல்லாட்டா டேக்ஸ் சம்பந்தமான பிரச்சனை வருமோ?
டேக்ஸை விட ஃபைன் ஜாஸ்தி வரும்.
ஓ சரி. ம்
ஆமாம், இதை மட்டும் கொஞ்சம், இது கன்னிக்கும் பொருந்தும், துலாத்துக்கும் பொருந்தும். இதை மட்டும் துலாத்துக்கும் பொருந்தும்.
நிச்சயமா துலாத்து சொல்லப்போ நம்ம சொல்லிடுவோம் சாமி.
இதுக்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நிச்சயம்
வழிபாடுன்னு வரும்பொழுது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசிக்காரர்கள் மீண்டும் கலக்கக்கூடிய காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதத்தை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்து.
நிச்சயமா தம்பே சொல்லிட்டீங்க, கன்னிராசி கலக்க போகுது செப்டம்பர்னு சொல்லிட்டு.
கலக்கப் போகக்கூடிய செப்டம்பர் மாதம்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி, சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள். நன்றி.